அடுத்து வரக்கூடிய ஏழு நாள் பன்னிரெண்டு ராசிகளுக்கு எப்படி இருக்க போகுது? அந்த ஒரு வகையில் காலபுருஷ சக்கரத்தில் ஆறாவதாக சுற்றிட்டு இருக்கக்கூடிய கன்னி ராசிக்காரர்களே, உங்களுடைய ராசிக்கு அதிபதி யார் அப்படின்னா புதன் பகவான். நாம் ஏன் ஏன் இதெல்லாம் எனக்கு தெரியாதா, வேறு ஏதாவது விஷயத்த சொல்லுப்பா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் சொல்லுவீங்க. சரி, கோவப்படாதீங்க. காரணம் என்னன்னு கேட்டீங்க அப்படின்னா, இவர் உங்களுக்கு ராசிக்கு அதிபதியாக இருக்கிறதுனால உங்களுக்கு எல்லாமே தெரியும். பயங்கரமாக திட்டம் போடுவீங்க. அது எப்படி அப்படின்னா, எப்படி சொல்கிறது, இப்போ நான் ஒரு விஷயம் கேட்குறேன்னு வச்சுக்கோங்களேன். எனக்கு வந்துட்டு நான் ஒரு படித்த கவர்மெண்ட் வேலைக்கு போகணும், இதுக்கு நான் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா, நீங்கள் டைப்ரைட்டிங் முடிச்சுட்டு இந்த சென்டர் போ, இதை பண்ணு, ஒன்றும் இல்லை, இந்த சப்ஜெக்ட்லேருந்து ஒரு பத்து சிலபஸ் இருக்கா, இந்த சிலபஸில் இதை மட்டும் படி, இவ்வளோ புக் இருக்குது, அதை மட்டும் படி, அவ்வளவுதான் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு வந்துட்டு ஒரு அப்பாயின்மெண்ட் ஆர்டரு கையில் வாங்குற வரைக்கும் மேம் போட்டு நீங்கள் கொடுத்துருவீங்க. அதுவே நீங்கள் ஒரு அரசு அதிகாரியாக ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வியாபாரத்தை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஒரு பிஸ்னஸ் மேக்னெட் ஆகணும் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். நான் வந்துட்டு கேட்குறேன், எனக்கு ஒரு தாராட்டி சீராட்டி நான் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க பெஸ்ட்டு பிஸ்னஸ் உமன் அப்படிங்கிற அவார்டு வாங், அதாவது ஒரு எப்படி சொல்கிறது, ஏதாவது ஒரு பொண்ணு உங்கள்கிட்ட வந்து கேட்குறாங்க அப்படின்னா அந்த பொண்ணுக்கு நீங்கள் ஒரு பெஸ்ட்டு, அந்த பொண்ணு ஒரு பெஸ்ட்டு பிஸ்னஸ் உமன் அப்படிங்கிற அவார்டு வாங்குற அளவுக்கு நீங்கள் வந்து செஞ்சு கொடுப்பீங்க. ஆனால் உங்களுக்கு யாரோ எவரோக இருந்தாலும், அதாவது அறியாத தெரியாத ஒரு முகத்துக்கு கூட உதவி செய்து அவங்க வாழ்க்கையை சீர்படுத்தக்கூடிய அந்த ஒரு உள்ளம் கொண்ட கன்னிராசிக்கு அவங்களுக்கு வாழ்க்கையில் செம்மைப்படுத்த சீர்மைப்படுத்த தெரியலை. காரணம் என்ன கேட்டீங்க அப்படின்னா கேட்டுக்கோங்க, சரிங்களா? ஒரே ஒரு வார்த்தை பார்த்துக்கோங்க, நீங்கள் பார்த்துக்கலாம் அப்படிங்கிறது மற்றவங்களுக்கு கிடையாது, உங் மற்றவங்களுக்கு தான், உங்களுக்கு கிடையாது, ஓகேங்களா? இப்போ உங்கள்கிட்ட உழைப்பு அப்படிங்கிறது இருக்குது, திறமை அப்படிங்கிறது இருக்குது, வாய்ப்பு அப்படிங்கிறத கடவுள் கொடுக்குறாரு. எல்லா விதங்களுமே இருந்து ஏதோ ஒரு இடத்துல மிஸ் ஆகுது. எங்கே உங்களை மற்றவங்க பயன்படுத்திக்கிறாங்க. அதுதானே இங்கே முக்கியமான ஒரு விஷயம். சரி, ஓகே, இன்னொரு முக்கியமான ஒரு விஷயங்க, இங்கே நிறைய பேர் தனிப்பட்ட முறையில் ஜாதகம் பார்க்கறதுக்காக இந்த வாரத்துக்கான ஒரு அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ண சொல்லி வாட்ஸ்அப் நம்பரில் நீங்கள் கேட்டிருந்தீங்க. நம்ம வாட்ஸ்அப்பில் இப்போலாம் கண்டினியூவாக வீடியோவில் கொடுத்துக்கிட்டு தான் இருக்கோம். எப்போதுமே ஐநூறு ரூபாய்க்கு மேலே ஆகும். பட் ஜாதகம் பார்க்க இந்த முறை பதினொன்று, அதாவது ஆகஸ்ட் மாதம் வரைக்குமே வெறும் ஐம்பத்தி ஒரு ரூபா மட்டும்தாங்க. தெளிவாகவும் விளக்கமாகவும் ஜாதகம் பார்த்து தரப்படும். தாழ்மையான வேண்டுகோள், இந்த நம்பருக்கு ஃபோன் கால் பண்ண வேண்டாங்க. ஜஸ்ட் உங்களுடைய வாட்ஸ்அப்பில் இருந்து மெசேஜ் அனுப்பினாலே போதும். உங்களுக்கு தேவையான அனைத்து டீட்டெயிலுமே நம்ம டீமில் இருக்கிறவங்க கொடுத்துருவாங்க. அப்பாயின்மெண்ட் டேட் மற்றும் டைம் ஃபிக்ஸ் பண்ணதற்கு பிறகு அந்த நேரத்தில் நான் உங்களுக்கு ஃபோன் கால் பண்ணி ஜாதகம் பார்த்து பலன்கள் சொல்லிடுவாங்க. ஜஸ்ட்டு நீங்கள் வாட்ஸ்அப்லேயே மெசேஜ் மட்டும் பண்ணாலே போதும், உங்களுக்கு டீட்டெயில் சொல்லிடுவாங்க. அப்புறம் நிறைய பேர் கேட்குறாங்க எவ்வளோ நேரம் ஆகும்னு. ஃபஸ்ட்டு நாம் ஜாதக கட்டத்தை பார்த்து ஜனன கால பலன்கள் அப்படிங்கிறத சொல்லிடுவாங்க. அதற்கு பிறகு இப்போ இருக்கக்கூடிய கிரகங்கள் அடிப்படையில் பலன்கள் சொல்லிடுவோம். அதுக்கப்புறமா உங்களுக்கு இருக்கக்கூடிய சந்தேகங்கள், கேள்விகள் அதை நீங்கள் கேட்டு கேட்கலாம். கடைசியாக எளிமையான பரிகாரங்கள் அப்படிங்கிறத சொல்லிடுவோங்க. இதில் இருந்தே உங்களுக்கு எல்லா டீட்டெயிலும் கிடைச்சிரும். கடைசியாக ஜாதகம் இல்லை அப்படின்னாலும் ஜஸ்ட்டு பிறந்த தேதி, நேரம், பிறந்த இடம் மட்டும் சொன்னாலே போதுங்க. நாங்கள் ஜாதகம் பார்த்து சொல்லிடுவோம். ஜஸ்ட்டு நீங்கள் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் மட்டும் பண்ணாலே போதும். சரி வாங்க, இன்றைக்கான வீடியோக்குள்ளே நாம் போகலாம்.
இப்போது என்னுடைய கிணத்துல நீர் சுரக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். நான் ஒரு ஒரு அஞ்சு ஏக்கர் நிலம் வச்சுருக்கேன். பக்கத்து லேண்டுக்காரவங்களுக்கு ஒரு தண்ணி வசதி அப்படிங்கிறது இல்லை. அவங்களும் ஒரு அஞ்சு ஏக்கர் லேண்டு வச்சுருக்காங்க. அவங்க வந்து கேட்டுட்டானே அப்படின்னு சொல்லிட்டு என் கிணத்துல இருந்து சுரக்கிற நீரை ஃபுல்லாக அவனோட நிலத்துக்கு வந்து விட்டுட்டா என்னுடைய நிலம் அப்படிங்கிறது ஃபுல்லாக பாழாக போயிடும் இல்லைங்களா? இதுதான் கன்னிராசிக்காரர்கள் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. இது வந்துட்டு எந்த ஒரு விஷயத்தில் எங்கே தப்பு பண்ணியிருக்கீங்க அப்படிங்கிறத நீங்கள் தாங்க யோசிக்கணும். அதை மட்டும் கொஞ்சம் பார்த்து சரி பண்ணிட்டீங்க அப்படின்னாக்க, அதாவது உங்களுடைய வால் வாய், அதாவது வாயை மட்டும் கொஞ்சம் அமைதியாக வா எங்கேயுமே வாயை விடாமல் அமைதியாக பேசாமல் இருந்தீங்க அப்படின்னாலே உங்களுக்கு எல்லாமே வாழ்க்கையில் முன்னேற்றம் அப்படிங்கிறது கிடச்சிரும். என்னயா கிண்டல் பண்ணுறியா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிலர் பேசுவீங்க. கிண்டல்லாம் எதுவும் பண்ணுங்க. கன்னி ராசிக்காரவங்க உங்களுடைய ராசிக்கு தகுந்த மாதிரி எப்போவுமே இளமையாகவும் சிரிப்போடையும் சந்தோஷத்தோடையும் வாழக்கூடியவங்க தான். ஸோ இந்த ஒரு விஷயத்தை செய்யுங்க அப்படின்னு நான் சொல்கிறேன். ரிக்வஸ்ட்டாக தான் கேட்குறேன். கைண்ட்லி ரிக்வெஸ்ட் ஃபார் கன்னி ராசி அன்பர்களே. ஏதோ ஒன்று கிளி ஜோசியம் சொல்கிற மாதிரி ஒரு நல்ல விஷயத்த சொல்லிட்டு போப்பா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிலர் கேட்பீங்க. சொல்லிட்டா போச்சு. நமக்கு நல்லது கெட்டது அப்படிங்கிறது நம்மளுடைய ராசியில் இருக்கக்கூடிய நவகிரகங்களுடைய ஒரு அமைப்புகள்ல இருந்து தான். அந்த ஒரு வகையில் இப்போது கரண்ட்டில் நம்ம ஜாதகத்தில் எந்தெந்த கிரகங்கள் எங்கெங்கே உட்காந்துருக்காங்க. அப்புறம் ஒரு விஷயங்க, இந்த ரா லா ல இந்த உச்சரிப்பு உங்களுக்கு சரியாக வராதா அப்படின்னு சொல்லிட்டு சில பேர் கேட்குறீங்க. அப்போல்லாம் வரும், அதெல்லாம் ஒன்றும் இல்லை, சரிங்களா? ஜஸ்ட்டு அதெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் அப்படியே உச்சரித்தேன் அப்படின்னாக்க உங்களுக்கு வந்துட்டு ஏதோ கம்ப்யூட்டர்கிட்ட வந்துட்டு ஒரு வாக்கிக்கிற மாதிரி இருக்கும், சரிங்களா? அப்படி கிடையாது. நான் உங்களுக்கு பக்கத்தில் உட்காந்துக்கிட்டு பக்கத்து வீட்டு பையன் ஒரு விஷயத்த சொன்னால் எப்படி இருக்கும் அந்த மாதிரி தான் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன், சரிங்களா? ஸோ பிடிச்சிருந்தது அப்படின்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். இதே மாதிரி பேசணும், இல்லை நீ கரெக்டாக பேசினா தான் அப்படின்னாலையும் அதையும் வந்துட்டு நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். உங்களுடைய அந்த எண்ணத்துக்கு தகுந்த மாதிரி உங்களுடைய விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி பேச தான் நாங்கள் இருக்கோம். ஸோ அது ஒரு பக்கம் இருக்கட்டும், ஓகேங்களா? கிரகநிலை அப்படிங்கிறது எனக்கு இந்த கட்டம் எல்லாம் தெரியாதுப்பா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறவங்களுக்கு எந்தெந்த இடத்துல எந்தெந்த கிரகங்கள் இருக்காங்க அப்படின்னு நான் சொல்கிறேன். இவங்களுடைய அமைப்பு உங்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள் அப்படிங்கிறதையும் சொல்லிடுறேன். நீங்களும் கொஞ்சம் புரிஞ்சுக்கிட்டதை உங்களுக்கு ஒரு லாஜிக் தெரியும். என்னடா அது கேது பகவானா, இவன் வந்துட்டு ஒரு பாம்பு கிரகமாச்சே, இவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு நல்லது எப்போ பண்ணுவார், எப்போ நம்ம தட்டி விடுவார்னே தெரியாதுங்களே, இந்த மாதிரி ஒரு அமைப்பில் உங்களுக்கு பலன்கள் அப்படிங்கிறத சொல்ல போகிறேங்க. இதை நீங்களும் வந்துட்டு கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்க, ஓகேங்களா? அந்த ஒரு வகையில் ராசியில் யார் இருக்காங்க அப்படின்னா கேது பகவான் அமர்ந்திருக்கிறாரு. அடுத்ததாக ரண ருண ரோகஸ்தானத்தில் மனோகாரகன் அப்படின்னு சொல்லக்கூடிய சந்திர பகவானும் ப்ளஸ் அவரோட சேர்ந்து சனி பகவான் ஆயுள்காரகன் கர்மகாரகன் தொழில்காரகன் இவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா வக்ரகதியில் சந்திர பகவான் கூட கூட்டணியில் உட்காந்துக்கிட்டு பேசிக்கிட்டு இருக்கிறாரு. அடுத்ததாக களத்திர ஸ்தானத்தில் அதே பாம்பு கிரகத்தில் இன்னொருத்தரான நம்மளுடைய ராகு பகவான் அமர்ந்திருக்கிறாரு. பாக்கிய ஸ்தானத்தில் குரு பகவானும் பூமிகாரகன்னு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் இவங்க ரெண்டு பேரும் கூட்டணியில் உட்காந்துட்டு பேசிகிட்டு இருக்காங்க. அடுத்ததாக லாபஸ்தானத்தில் சூரிய பகவானும் இவரை தொடர்ந்து கூட்டணி பகவான், அதாவது உங்கள் ராசிக்கு அதிபதி இல்லைங்களா, இவர் வக்ரகதியிலையும் இவரோட சேர்ந்து சுக்கிர பகவான் இவரும் வந்துட்டு ரொம்ப யோகக்காரகர். இவர் வந்துட்டு கரெக்டாக இருந்தார் அப்படின்னாலே நமக்கு ஒரு அதிர்ஷ்ட வாய்ப்புகள் அப்படிங்கிறது கதவை தட்டிடும்.
இவரும் சரிங்களா, அதாவது உங்களுடைய ஆளு சூரிய பகவான், சுக்கிர பகவான், இவங்க மூணு பேருமே கூட்டணியில் அமர்ந்திருக்கிறாங்க. எங்கே அப்படின்னா லாபஸ்தானத்தில். ஓகேங்களா? ஸோ இப்படிப்பட்ட கிரகங்களுடைய அமைப்பை நீங்கள் வச்சுருக்கீங்க. இதற்கான பலன்கள் அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னாக்க அடுத்து வரக்கூடிய நாட்களில், அதாவது ஆடி பதினெட்டுக்கு உள்ளே பார்த்தோம் அப்படின்னாக்க பண வரத்து அப்படிங்கிறது அதிகரிக்குங்க. உடனே சந்தோஷமாக இருக்குது. பீங்கிற கன்னிராசிக்காரர்களே நிம்மதியாக இருங்க. பண விஷயத்துக்கு ரொம்ப கஷ்டப்பட்டு இருந்திருப்பீங்க. இழுப்பறியாக நிறைய விஷயங்களில் வந்துட்டு இப்போ தரேன் அப்போ தரலாம் கூட இழுத்தடிச்சிருப்பாங்க. முடியாதுன்னு சொல்லியிருந்தா கூட பரவாயில்ல, தரேன்னு சொல்லி தான் நிறைய நிறைய பேர் ஏமாற்றிருப்பாங்க. உங்களுடைய பணத்தையே வந்து வாங்கிட்டு அப்போ இப்போன்னு சொல்லிட்டு இழுத்து இழுப்பறி பண்ணியிருப்பாங்க. ஸோ அதெல்லாம் வந்துட்டு நிலை மாறப்போகுது. பண வரத்து அதிகரிக்கும். நீங்கள் திட்டமிட்ட காரியங்களை சிறப்பாக செய்ய முடியும். இப்போ தான் கட்டத்துக்குள்ள வரீங்க, சரிங்களா? உங்களுடைய பயணங்களால் நன்மைகள் அப்படிங்கிறது உண்டாகும். சொன்ன சொல்ல காப்பாற்ற பாடுபடுவீங்க. இதுதான் உங்களுடைய மைனஸ், இதுதான் உங்களுக்கு ப்ளஸ்ஸும் கூட. இப்போது இந்த கன்னி ராசி ஒரு இடத்துக்கு போனாங்கன்னு வச்சுக்கோங்களேன், புதுசாக ஒரு இடத்துக்கு போட்டும் அங்கே இருக்கவங்க எல்லாமே உங்களுக்கு ஃபேன் ஆயிடுவாங்க. விசிற ஃபேன் இல்லைங்க, விசிறிகளாயிருவாங்க. அப்படியே இவங்களுடைய புன்னகைக்கு அவங்க எல்லாமே அடிமையாயிருவாங்க. கன்னிராசியோட புன்னகைக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா பேர் போனவங்க. இந்த விஷயம் உண்மை நினச்சா கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்க. சொன்ன சொல்ல காப்பாற்றுறதுக்கு பாடுபடுவீங்கன்னு சொல்லிட்டு அதனால் என்ன பண்ணுவீங்க அப்படின்னாக்க முடிஞ்ச அளவுக்கு யாருக்கும் வாக்கு கொடுக்காதீங்க. பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி விட்டுட்டு நோ சொல்லி பழகுங்க. நோ சொல்லி சரிங்க, நோ சொல்லிட்டு கூட செஞ்சு கொடுத்துருங்க. பட் எஸ் சொல்லிட்டு கஷ்டப்படாதீங்க. அடுத்ததாக மற்றவங்க மேலே இரக்கம் அப்படிங்கிறது ஏற்படணும். இது ஆல்ரெடி இருக்கிற ஒரு விஷயம் தானே. அதை நீண்ட நாட்களாக உங்களுக்கு இருந்து வந்த பிரச்சனைகள் அப்படிங்கிறது தீரும். வழக்குகளில் மாட்டிக்கிட்டு கோர்ட்டு கேஸ்னு அலைஞ்சிட்டு இருப்பீங்க. அது எல்லாமே சாதகமான ஒரு நிலையில் உங்களுக்கு மாறும். சொந்தமாக தொழில் செய்யக்கூடிய கன்னிராசிக்கு தொழிலில் லாபத்தில் ஒரு முன்னேற்றமான ஒரு காலகட்டம் அப்படிங்கிறது ஏற்படும். லாபம் அப்படிங்கிறது அதிகரிக்கும். பல வழிகளில் பண வரத்து அப்படிங்கிறது வரப்போகுது. ஆஹா, கேட்கும்போது தேன் வந்து பாயிற மாதிரி இருக்கே, பண விஷயத்தில் நான் பாடாப்பட்டுக்கிட்டு இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி இருக்கிறவங்களுக்கு நல்லது நடக்க போகுது. அதே மாதிரி உத்தியோக பணியில் இருக்கக்கூடிய கன்னிராசிக்காரவங்க வேலை பளு அப்படிங்கிறது குறைவால் மகிழ்ச்சியோடு காணப்படுவீங்க. ச்சே, எந்த ஒரு வேலையை செய்கிறதுக்கும் எந்த ஒரு விடுறது, நம்ம கூ நம்ம எப்படி சொல்கிறது, நம்ம கூட இருக்கிறவங்களும் எப்படி சொல்லுவாங்க அப்படின்னா, உங்களால் முடியும் சார், எனக்கு தெரியும் சார், நீங்கள் சிறப்பாக செஞ்சு கொடுப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு தலையை தட்டுவாங்க. மேலே இருக்கவன் வேறு எப்படி சொல்கிறது, நம்ம உயிரை வேறு வாங்கிட்டு இருக்காங்க. இப்படிலாம் வந்துட்டு வேலை பளுவால் ரொம்ப கஷ்டப்படுறீங்க இல்லைங்களா? அது எல்லாமே இல்லை. உங்கள் வேலையை மட்டும் தான் செய்ய போகிறீங்க. வேலை பளு அப்படிங்கிறது குறைய போகுது. அதாவது திட்டமிட்டு செயல்படுங்க சொல்லிட்டேன் இல்லைங்களா? அழகாக உங்கள் வேலையை அவங்ககிட்ட விட்டு உங்கள் வேலையை மற்றவங்க தலையில் கட்டிக்கிட்டுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அடுத்ததாக பணியிடங்களில் உங்களுடைய சாமர்த்தியமான ஒரு பேச்சினால் உங்களுடைய பெயர் புகழ் வந்துட்டு கொடி கட்டி பறக்க போகுது. நீங்கள் எதிர்பார்த்த ஒரு இடத்திற்கு இடமாற்றம் அப்படிங்கிறது கிடைக்க போகுது. குடும்பத்தில் குதூகலமான ஒரு சூழ்நிலை அப்படிங்கிறது காணப்படும். எல்லாத்துக்குமே தான் சொல்கிறோம், பொதுவான ஒரு பலன்கள் தான் நம்ம சொல்கிறது, சரிங்களா? அடுத்ததாக கணவன் மனைவிக்கிடையே நெருக்கம் அப்படிங்கிறது அதிகரிக்கும். உங்கள் பிள்ளைகள் மூலமாக பெருமைகள் அப்படிங்கிறது வந்து சேரும். உறவுக்காரங்கள் மத்தியில் மதிப்பு மரியாதை அப்படிங்கிறது கூட போகுது. சுப செலவுகள் அப்படிங்கிறது அதிகரிக்கும். பெண்களை பொறுத்த வரைக்கும் காரியங்களை செய்து முடிக்கிறதுல மன நிம்மதி அப்படிங்கிறத அடைவீங்க.
அடுத்ததாக அரசியலில் ஈடுபடக்கூடிய அன்பர்களை பொறுத்த வரைக்கும் எல்லாருமே அரவணைத்து செல்வீங்க. இதன் காரணமாக மேலிடத்தில் உங்களுடைய பெயர் வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா பரிசீலிக்கப்படும். புதியதொரு பதவிகள் உங்களை தேடி வருவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. அடுத்ததாக பார்த்தோம் அப்படின்னா கலைத்துறையில் இருக்கக்கூடிய அன்பர்களை பொறுத்த வரைக்கும் அனுகூலமான ஒரு தீர்வுகள் உண்டாகும். நிறைய ப்ரோக்ராம்ஸ் உங்களுக்கு கிடைக்கும். பணவரவு அப்படிங்கிறது திருப்தியை கொடுக்கும். அடுத்ததாக மாணவர்களை பொறுத்த வரைக்கும் மன மகிழ்ச்சி அப்படிங்கிறது ஏற்படக்கூடிய சம்பவங்கள் நிகழும். ஸோ இப்போ வரைக்கும் பார்த்தது அப்படிங்கிறது கன்னிராசியினுடைய பொதுவான பலன்கள். இப்போ நட்சத்திர பலன்கள் அப்படின்னு சொன்னேன் அப்படின்னா உங்களுக்கு கூடுதல் விவரமாக இருக்கும். அந்த ஒரு வகையில் உத்திரம் நட்சத்திரத்தில் இருக்கக்கூடிய இரண்டாம் பாதம், மூன்றாம் பாதம், நான்காம் பாதம் உங்களை பொறுத்த வரைக்கும் அடுத்து வரக்கூடிய ஒரு ஆடி பதினெட்டுக்குள்ளே இருக்கக்கூடியது எப்படி அப்படின்னா வீண் அலைச்சல் உண்டாவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. அதை கொஞ்சம் பார்த்துக்கோங்க. ஒரு விஷயம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம இந்த இடத்துக்கு போகிறோம் அப்படின்னா அது நமக்கு சாதகமாக இருக்கா பாதகமாக இருக்கா அப்படிங்கிறது உங்களுக்கு ஒரு கணிப்பு இருக்கும். அப்படி இருந்தாக்க வீண் அலைச்சலை தவிர்த்துடலாங்க. அடுத்ததாக மற்றவங்களுக்கு உதவி செய்வதில் ஆர்வம் ஏற்படும். அது வந்துட்டு உங்களுக்கு இயற்கையாகவே இருக்குது. அடுத்து உங்களுடைய வாக்கு வன்மையால் அனுகூலமான ஒரு பலன்கள் உண்டாகும். எதையுமே சாமர்த்தியமாக பேசக்கூடிய உங்களுடைய வாக்கு இருக்குது இல்லைங்களா, அதன் காரணமாக ஒரு சாதகமான பலன்கள் உண்டு. எந்த ஒரு காரியத்தை செய்கிறதாக இருந்தாலும் யோசித்து செய்வது அப்படிங்கிறது ரொம்ப நல்லது. பணம் சார்ந்த ஒரு கஷ்டங்கள் அப்படிங்கிறது கண்டிப்பாக குறையும். ஏன்னா பண வரத்து அப்படிங்கிறது அதிகரிக்கும் முறையை சொல்லியாச்சு. காரிய வெற்றி, நன்மைகள் இது எல்லாமே உண்டாகக்கூடிய அற்புதமான ஒரு காலகட்டம் இந்த ஒரு காலகட்டம். ஸோ உத்திரம் நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் இந்த ஒரு ஆடி பதினெட்டுக்குள்ளே இருக்கக்கூடிய காலகட்டம் அப்படிங்கிறது உங்களுக்கு ரொம்பவே சாதகமான ஒரு அமைப்பை கொடுத்துருக்கு. அடுத்தாக அஸ்தம் நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு எடுத்ததொரு காரியங்கள் எடுத்த மாதிரியே செஞ்சு முடிச்சிருவீங்க. காரிய அனுகூலம் இருக்குது. எடுத்ததொரு காரியத்தை சிரமமாக செய் திறமையாக செய்கிறதுனால பல பேருடைய உதவிகள் வந்துட்டு கிடைக்கும். உங்களுடைய தன்னம்பிக்கை அப்படிங்கிறது அதிகரிக்கக்கூடிய ஒரு காலகட்டம். புத்தி தெளிவு உண்டாகும். எந்த ஒரு விஷயத்தையும் நான் இப்படி தான் செய்ய போகிறேன் அப்படிங்கிற ஒரு தெளிவு அப்படிங்கிறது இருக்கிறதுனால எல்லா விஷயத்திலையும் வெற்றி உங்களுக்கு உண்டு. எந்த ஒரு பிரச்சனையும் எதிர்கொள்ளக்கூடிய ஒரு தைரியமும் கிடைக்கும். ஆக மொத்தத்தில் அஸ்தம் நட்சத்திரத்துக்கு இந்த ஆடி பதினெட்டுக்குள்ளே இருக்கக்கூடிய காலகட்டம் அப்படிங்கிறது ரொம்ப சாதகமான அமைப்பில் தான் இருக்குது. இதனை தொடர்ந்து சித்திரை நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் இரண்டாம் பாதம் உங்களை பொறுத்த வரைக்கும் மனசில் கவலை கொண்டிருந்த பிரச்சனைகள் எல்லாமே எதிர்பாராத திருப்பங்களால் சாதகமான பலன்களை கொடுக்கும். நீங்கள் நினச்சிருப்பீங்க அவ்வளோதான் இந்த பிரச்சனையால் என் வாழ்க்கையே போகுது அப்படின்னு நினச்சிருப்பீங்க. திடீர்னு பார்த்தீங்க அப்படின்னா அந்த பிரச்சனை தான் உங்கள் வாழ்க்கையில் ஒரு திருப்பு முனையை கொடுத்து உங்கள் வாழ்க்கைக்கு வெளிச்சம் ஏற்றி வைக்கும். புரியுதுங்களா? ஸோ எந்த ஒரு விஷயத்துக்கும் பயப்படாதீங்க. மேலும் இந்த ஒரு காலகட்டத்தில் சொந்தமாக தொழில் செய்யக்கூடிய சித்திரை நட்சத்திரக்காரர்களை பொறுத்த வரைக்கும் தொழிலில் வியாபாரத்தில் நல்லதொரு முன்னேற்றம் அப்படிங்கிறது இருக்கும். சிறப்பாக செயல்பட முடியும். நீங்கள் நினச்ச மாதிரி உங்கள் தொழில் வந்துட்டு நல்லதொரு முன்னேற்றம் அடையும். உங்களுடைய நம்பிக்கை வந்துட்டு வீண் போகாதுங்க. நீங்கள் எதிர்பார்த்த இடத்துல பண உதவி கிடைக்கிறதுல இருந்து வந்த தடைகள் தாமதங்கள் அப்படிங்கிறது விலகும். அவர்களே தேடி வந்து பண உதவி செய்வாங்க. வேலை தேடிட்டு இருக்கக்கூடிய அன்பர்களை பொறுத்த வரைக்கும் நல்லதொரு வேலை கிடைக்கும். நீங்கள் எதிர்பார்ப்புக்கு தகுந்த மாதிரி அற்புதமான ஒரு வேலை கிடைக்கும். மேலும் உத்தியோக பணிகளில் இருக்கக்கூடியவர்களுக்கு நல்லதொரு வாய்ப்புகள் அப்படிங்கிறது கிடைக்கும். பதவி உயர்வு, சம்பள உயர்வு, மேலும் நீங்கள் நினச்ச ஒரு இடத்துக்கு இடமாற்றம், இந்த மாதிரி சாதகமான அமைப்பெல்லாம் இருக்க போகுது. முக்கிய நபர்களுடைய உதவி உங்களுக்கு கிடைக்கும். முக்கியமான ஒரு விவிஐபியோட அறிமுகம் உங்களுக்கு இந்த ஒரு காலகட்டத்தில் ஏற்பட போகுது. பயன்படுத்திக்கோங்க. ஆக மொத்தத்தில் இந்த ஒரு காலகட்டம் அப்படிங்கிறது கன்னி ராசிக்கு நிறைய அதிர்ஷ்ட வாய்ப்புகளை அப்படி அள்ளி கொடுக்கும். அதை நீங்கள் பத்திரப்படுத்திக்கிட்டு வச்சுக்கிட்டீங்க அப்படின்னாக்க உங்கள் வாழ்க்கையை வந்துட்டு தலைகீழாக மாறிடும். நீங்கள் எந்த அளவுக்கு கஷ்டப்பட்டீங்களோ அந்த அளவுக்கு சந்தோஷப்படக்கூடிய ஒரு அமைப்பாக மாறிடும். பயன்படுத்திக்கோங்க. ஸோ உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் அப்படின்னு கேட்பீங்க இல்லைங்களா? கிருஷ்ண பரமாத்மாவை வழிபாடு செய்ய கஷ்டங்கள் அப்படிங்கிறது தீரும், குடும்பத்தில் மகிழ்ச்சி உண்டாகும். யார் அந்த கிருஷ்ண பரமாத்மா? எப்பேற்பட்ட சூழ்ச்சியான முடிச்சுகளை யார் போட்டாலும் அதை அழகாக அவிழ்த்துட்டு சாமர்த்தியமாக சிரித்த முகத்தோட தன்னுடைய காரியத்தில் கண்ணாக்காக இருக்கக்கூடியவர். இவரை மாதிரி ஒரு அமைப்பு உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்க அப்படின்னா இவருடைய வழிபாடு இந்த ஒரு காலகட்டத்தில் உங்களுக்கு சிறப்பை சேர்க்கும். மறக்காமல் வழிபாடு செய்யுங்க, சரிங்களா? அனுதினமும் காலையில் எந்திரிச்சதுமே ஓம் ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மாவே போற்றி போற்றி அப்படின்னு சொல்லிட்டு இவருடைய நாமத்தை சொல்லி அந்த படுக்கையிலேருந்து எந்திரிச்சுக்கோங்க. இவருடைய படத்தை இந்த துறை காலகட்டத்தில் ஆடி பதினெட்டு வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு அதிர்ஷ்டமாக இருக்கணும் அப்படின்னா இவருடைய படத்தை ஃபோனில் சேவ் பண்ணிவிட்டு அடிக்கடி பார்த்துட்டு வாங்க, அதுவுமே ரொம்ப நல்லது. முக்கியமாக கன்னிராசிக்கு ஒன்று சொல்லணுங்க. என்ன என்ன டிப்பு சொல்ல போகிறீங்க, என் வாழ்க்கை என்ன மாத்திர போறியா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிலர் போய் கேட்பீங்க. ஒரே ஒரு விஷயந்தான், நீங்கள் அடுத்து என்ன செய்ய போகிறீங்க அப்படிங்கிறத மற்றவங்கள்ட்ட சொல்லாதீங்க, ஓகேங்களா? அது எப்பேற்பட்ட உறவாக இருக்கட்டும், கூட பிறந்தவங்களாக இருக்கட்டும், வாழ்க்கை துணையாக இருக்கட்டும், நண்பர்களாக இருக்கட்டும், வேலை செய்யக்கூடிய இருக்கக்கூடிய எப்பேற்பட்ட ஆட்களாக இருந்தாலும் உங்கள் கையில் இருக்கக்கூடிய பணத்தையும் நீங்கள் அடுத்து என்ன செய்ய போகிறீங்க அப்படிங்கிற விஷயத்தை வெளிப்படுத்தாதீங்க. ஸோ இதை மட்டும் ஃபாலோ பண்ணுங்கள். கன்னிராசி அப்படிங்கிறது எப்போதுமே சீரும் சிறப்புமாக இருப்பீங்க. எல்லா வித.